உலகளவில் பெயர் பெற்ற தாவூத் இப்ராஹிமின் தலைமையிலான குற்ற சங்கமான டி கம்பெனி தமிழீழ விடுதலை புலிகளின் கடல் பிரிவான கடல் புலிகளின் எஞ்சியிருக்கும் போராட்டக்காரர்களுடன் கைகோர்த்துள்ளதாக மத்திய புலனாய்வு அமைப்புகள் அதிர்ச்சி தகவலை வெளிப்படுத்தியுள்ளன. இதனைத் தொடர்ந்து தென்னிந்திய மாநிலங்களுக்கும் இலங்கைக்கும் உயர்மட்ட எச்சரிக்கை அனுப்பப்பட்டுள்ளது. தென்னிந்தியாவில் போதைப்பொருள் வியாபாரமே இந்த புதிய கூட்டணியின் நோக்கம் என்பது மேலும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மகாராஷ்டிரா, குஜராத் உள்ளிட்ட மாநிலங்களில் சட்ட அமலாக்க நடவடிக்கைகள் தீவிரமாகி உள்ளதால் தங்களின் பழைய கோட்டைகளை இழந்த டி கம்பெனி தற்போது புதிய வழிகளை தேடி தமிழ்நாடு மற்றும் இலங்கை வழித்தடங்களில் கவனத்தை திருப்பியுள்ளது. டி கம்பெனியின் முக்கிய செயல் வீரரான ஹாஜி சலீம் முன்னாள் எல்டிடிஇ உறுப்பினர்கள் மற்றும் ஆதரவாளர்களுடன் தொடர்பில் இருப்பது புலனாய்வில் உறுதி செய்யப்பட்டதாகவும் அதிகாரிகள் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தற்போது பாகிஸ்தானில் முகாமிட்டுள்ள ஹாஜி சலீம் திருச்சி சிறப்பு முகாமில் உள்ள இலங்கையைச் சேர்ந்த சில நபர்களுடன் தொடர்பு கொண்டுள்ளதாகவும் இதற்காக தேசிய புலனாய்வு அமைப்பு தீவிர கண்காணிப்பில் உள்ளதாகவும் கூறப்படுகிறது. நிதி நெருக்கடியால் சிக்கியிருக்கும் முன்னாள் எல்டிடிஇ உறுப்பினர்கள் டி கம்பெனியுடன் இணைந்து செயல்படுவது புதிய நடவடிக்கைகளுக்கான நிதி ஆதாரமாக இருக்கலாம் என நிபுணர்கள் எச்சரிக்கும் நிலையில் என்ஐஏ மற்றும் பிற புலனாய்வு அமைப்புகள் சந்தேகத்திற்குரிய நபர்களின் பண பரிவர்த்தனை மற்றும் தொடர்புகளையும் தீவிரமாக கண்காணித்து வருகின்றன. தமிழ்நாடு மற்றும் கேரளா கடலோர பகுதிகளில் கடல்சார் ரோந்துகளும் அதிகரிக்கப்பட்டுள்ளன. இது புலிகளின் மறுமலர்ச்சியை பற்றிய பிரச்சனை மட்டும் அல்ல, பயங்கரவாதம், போதைப்பொருள் மற்றும் ஆயுத கடத்தல் ஆகியவற்றை ஒரே நேரத்தில் ஆதரிக்கும் சக்தி வாய்ந்த குற்றவியல் அமைப்பு உருவாகும் அபாயம் குறித்தது என பாதுகாப்பு வட்டாரங்கள் கடும் கவலை தெரிவித்துள்ளன. டி கம்பெனியுடன் புலிகளுக்கு இணைப்பு ஏற்படும் பட்சத்தில் அது நாட்டின் பாதுகாப்புக்கு மிகப்பெரிய சவாலாக மாறலாம் என புலனாய்வு வட்டாரங்கள் எச்சரித்துள்ளன.